நாளைக்கு எங்களுக்கு அந்த உத்தியோகபூர்வமான அனுமதி வந்து என்னுடைய தொலைபேசி இலக்கம் வந்து 070 490.
5
வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் இருக்கிற இடத்த பார்த்தாலே தெரியும் பழைய யாழ்ப்பாணம் எப்படி இருந்ததுன்னு பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் 1929ஆம் ஆண்டு கட்டின ஒரு பில்டிங் வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து பழைய பில்டிங்களை காண்றது அரிது என்ன,
9 அலட்சியன் வாங்கியிருக்கார். அதான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரமுன்னா, அலட்சியன் ஒரு புது வீடு வாங்கியிருக்கார். பழைய வீடை புது வீடை வாங்கியிருக்கார்.
சுண்ணக்கல்லால் கட்டப்பட்ட வீடு. அப்போ நல்லா இருந்தது இந்த ஃப்ரேம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வேன் ஸ்டிக்கர் ஒட்டுற இடத்துக்கு பக்கத்தில் நிற்கிது. ஒரு நாளில் வந்து இந்த ஸ்டிக்கர் ஒட்டுற அலுவல் முடிச்சிட்டு என்று பார்த்துனாங்க. ஆனால் இன்றையோட 3 நாட்கள் வந்து போகுது. ஆனால் இன்றைய இரவு நிற்காது.
பூரணமடைஞ்சு.
இன்றைக்கு இப்போ இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் ஒரு மத்தியானம் 2 மத்தியானத்தில் வந்து முழுமையாக வந்து இது பூர்த்தி செய்யப்படும் என்று நம்புகிறோம். என்ன ஏன்னா வந்து இன்றைக்கு காணொலி எடுக்கவே இல்லை.
ம்
ஏன்னா முழுக்க முழுக்க இங்கே தான் போகுது. அதனால் காணொலி எடுக்கலை. அதனால் சரி அந்த பெர்மிஷனை கொடுத்தனாங்களா, அந்த பெர்மிஷனை கொடுத்ததுக்கு இன்றைக்கு வர சொன்ன போயிருந்தாங்க. லெட்டர் டைப் பண்ணினவன் 4 மணி ஆகிட்டு நாளைக்கு உங்களுக்கு தாரேன்னு சொல்லியிருந்தவன். நாளைக்கு எங்களுக்கு அந்த உத்தியோகபூர்வமான அனுமதி வந்து அவன் லெட்டர் இதுலேயே வந்து அடித்து தரப்போயினோம். எங்களுக்குமே வந்து அதை வச்சுருந்தா வந்து பெருமதியாகவும் இருக்கும். போகிற இடங்களில் வந்து ஏதாவது சிக்கல்கள்னா வந்து அதை மூலியமாக நாங்கள் தீர்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன நாங்கள் இது
ம் காரணம் என்னென்னா, நாங்கள் ரோட்டில் வேனை பார்க் பண்ணிட்டு நிற்க வேறு ஒரு புது இடத்துல பார்க் பண்ணிக்க அவை சந்தேகப்படலாம். ஸோ அந்த விஷயங்களுக்கு அது கொஞ்சம் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா குறுக்கால ஒரு ஆள் வந்து நிற்க போகிறார், நின்றுட்டார். நாங்கள் வீடியோ எடுக்கிறோம் மறைக்க போகிறார். அங்கே கேமரா வச்சுட்டு இங்கே நிற்கிறோம்ப்பா. சரி, இப்போ எங்கள்கிட்ட வந்து அந்த வேன் வேலை செய்ய வந்த துவா அண்ணன், மற்றது மெக்கானிக் அண்ணன் எல்லாருமே வந்து அடிக்கடி வந்து பார்த்துட்டு போயினோம். அதோட எங்களோட இன்டீரியல் வேலை செய்த அண்ணன் இருக்கிறாரா அவரும் வந்து அடிக்கடி பார்த்துட்டு போகிறவர்.
ம்
சந்தோஷம். என்னன்னு சொல்கிற அவையிலேருந்து வேலையாக வந்து எங்களோட உறவு மாதிரி இல்லாமல்
வேலைக்கு தான் நாங்கள் போனாங்க. ஆனால் இப்போ நல்ல நண்பர்களாக வந்துட்டோம்.
தாங்களும் தங்களுடைய பங்களிப்பும்
இந்த வீடு நாய் குறைக்கு
கொஞ்ச நேரம் குறைக்காம இருடா, வீடியோ எடுத்துட்டு போறடா, குறைக்காதடா ப்ளீஸ்டா.
போ.
சரி, இவங்க விட மாட்டாங்க. நாங்கள் லொக்கேஷனை சேஞ்ச் பண்ணுறோம்.
என்ன இவங்கள் விட மாட்டாங்க, ஒரு நாய் குறைக்குது. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்களா?
நல்ல லொக்கேஷனடாப்பா. சரி, என்னடா லொக்கேஷன் மாத்திரன்னவங்க பார்த்தா இங்கே வீட்டை வந்துருக்குறாங்கன்னு யோசிப்பீங்க. இப்போ நேரம் 9:40. இப்போ தான் நாங்கள் முடிஞ்சு வந்து இந்த வீடியோ வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதில் அதுக்கு பிறகு வந்து அந்த துவானியாக்கள் வந்தவ, அதுக்கு பிறகு இன்டீரியல் செய்த ஆக்கள் வந்தவ, வந்து கதைச்சி கிதைச்சி ஒட்டி அந்த சைட் விளிம்பெல்லாம் வந்து சரியான நுணுக்கமான வேலை என்ன செய்து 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 செய்துட்டு 9:40க்கு வந்துருக்கிறோம். ஆனால் இன்னுமே வந்து முடியலை. ஏன்னா வந்து இந்த பின் கண்ணாடி இருக்குதானே, அந்த பின் கண்ணாடிக்கு வந்து ஒரு சைட் தெரிகிற மாதிரி ஒட்டணும். இப்போ உள்ளுக்குள்ளேருந்து பார்த்தா வெளியில் தெரிகிற மாதிரி அந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டணும். அப்போ அது வந்து நாளைக்கு தான் ஒட்டப்படும். நாளைக்கு முழுமையாகவே வந்து இந்த பிரச்சனையை வந்து முடிவடையும். என்ன ஸ்டிக்கர் ஒட்டுறதை வந்து முடிவடையும். இன்றைக்கு காணொளி எடுக்கவே மனம் பெறையில. ஏன்னா வந்து 3 நாள் ஸ்டிக்கர் ஒட்டுறது போகுதா போகுதாண்டு எல்லாருமே நீங்களும் யோசிப்பீங்க. சில பேர் வந்து என்னென்னு சொல்கிறது, நெகட்டிவான கமெண்ட்ஸும் வந்து போட்டிங்க, என்னடா இதை காட்டுங்க இதை காட்டுங்கன்னு. சில பேர் வந்து என்னென்னு சொல்கிறது, எதிர்பார்ப்போடு பார்த்து கொண்டிருக்கிறீங்களா ஒவ்வொரு நாளும் என்னென்ன நடக்குதாண்டு. இன்றைக்கு விடிய நடந்த சம்பவம் வந்து விடிய நான் 2013 வந்து 7 எடுத்தேன். அப்போ பாடசாலை நண்பர்களால் வந்து கோல் அடித்து, டேய் நான் சாயந்தன் சாயந்தனண்டே எனக்கு பேர் கயந்தன் கயந்தனன்னு கேட்டது. அப்போ யார் கயந்தனண்டே எனக்கு இது ஞாபகம் பெறையில. டேய் உன்னோட படித்தனாண்டா 2013 நாங்கள் 7 எடுத்து, நாங்கள் 7 எடுத்ததுக்கு பிறகு இன்றைக்கு தான் கோல் அடிச்சுக்கிறான். திருவண்ணாமலையிலேருந்து நான் திருவண்ணாமலையில் நிற்கிறேன், நீ வர்றதுக்காண்டி பார்த்து கொண்டிருக்கிறேன். வீடியோக்கள் நடுவில் பார்க்குறது தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க என்ன நடக்க போகுது என்ன நடக்க போகுதுன்னு யோசிச்சு கொண்டிருக்கிறேன் மாதிரி சொன்னார். அப்போ சில பேர் வந்து நல்ல ஆவலாக வந்து அடுத்து என்ன நடக்க போகுதுன்ற விஷயங்களையும் வந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அப்படியான எல்லாருக்குமே வந்து மிக்க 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 நன்றியை வந்து இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி கணக்கு பேர் நான் இந்த பயணத்தில் வந்து கணக்க உறவுகளையும் கணக்க பேரையும் வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குமென்னு நினைக்கிறேன். என்ன
போன முறையான கிடைக்க
அதை விட கணக்க கிடைக்குமென்னு தான் எதிர்பார்க்குறேன். மற்றது இந்த அனுமதிகள் எடுக்கிற விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் வேணாம்னு தான் விட்டு நாங்கள் அது முதல் சொல்லியிருப்பேனா தெரியலை, ஆனால் எடுக்க வேண்டிய கட்டாயத்தின் பேரில் இருக்குது. முதல் வந்து ஒயிட்டாகவே விடுவோன்னு தான் பார்த்தாங்க. அப்புறம் அந்த அந்த ஸ்டிக்கர் ஒட்டினா பிறகு தனி ஒரு
வடிவாக வந்த உடனே நாங்கள் ஃபுல்லாகவே கவர் பண்ணி விட்டுருவோம்.
கலகலப்புண்டு வந்திருக்கு. அந்த கலரில் பெயிண்ட் அடிக்கணும்னு நினச்சி நாங்கள். ஆனால் ஸ்டிக்கர் ஒர்க்ஸும் வந்து அட்டகாசமாக செய்து தந்துருக்கிறார் எங்களுக்கு. உண்மையிலே
நல்ல நுணுக்கமான வேலைகள் நாங்கள் நினச்சோம்.
அவர்கிட்ட பேர் சொல்லலாமா?
ஓ
சொல்லலாமா? அக்ரிமெண்ட் இல்லையா? கேசவன் என்ற ஒரு நண்பர் தான் எங்களுக்கு வந்து இந்த ஸ்டிக்கர்ஸ் ஒர்க்ஸ் எல்லாமே டிசைன்ஸ் எல்லாமே செய்திருந்தவர்.
டிசைன்
அவருக்கு மிக்க மிக்க நன்றி. நாங்கள் எவ்வளவு தரம் ஒரு 20-30 தரம் வந்து சேஞ்சஸ் சொல்லி சொல்லி அனுப்ப, ஆ bro ஆ bro okay bro okay ப்ரோன்ட்டு அவருக்கு வந்து இன்னும் பல வேலைகள் இருக்குது. அதுக்குள்ளேயும் வந்து எங்களுக்கு செய்து தந்தவர். நன்றி ப்ரோ. நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்களான்னு தெரியாது, ஆனால் இந்த நேரத்தில் வந்து நன்றியை தெரிவிக்க கொள்ள வேண்டிய நேரம். அதே மாதிரி இப்படி இதை சொல்ல வலிக்கிட்ட எங்களுக்கு தொடக்கத்தில் நாங்கள் என்ன செய்ய தொடங்கிக்க இருந்த மனநிலை ஒன்றுக்கு போகுது. யார் யார் எங்களுக்கு அந்த நேரம் இருந்தவ, யார் யார் இந்த பயணம் ஃபுல்லாகவே இருந்தவ, யார் யார் என்ன சொல்கிறது, செய்து தர போகிற எங்களை துரோகத்தால் வீழ்த்தினவ, யார் யார் எங்களை காசை ஆட்டையை போட்டவ, அது எல்லாமே வந்து தப்பிட்டு ஒருக்கா வந்து ஓடுது. அதுக்காண்டி கட்டாயமே வந்து தனி வீடியோ ஒன்று நாங்கள் போடுவோம். எங்களோட இந்த வாகன பயணத்தில் வந்து நாங்கள் பெற்ற அனுபவங்கள் சரி, நாங்கள் இழந்த காசு சரி, எங்களுக்கு உதவி செய்த ஆட்கள் சரி, நாங்கள் சில பேரை வந்து அட இவன் உதவி செய்ய மாட்டான், இவனில் ஒரு பிரியோசனம் இல்லை நினைப்பது தானே, அவையெல்லாம் முக்கியமான ஒரு நேரத்தில் வந்து உதவி செய்வினோம். சில பேர் நினைப்போம் மலை போல் நம்பி இருப்போம், இது நடக்கும் இது நடக்கும், இதால் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் பெறாதுன்னு மலை போல் நம்பி இருக்கிற நேரம் சில பேர் வந்து காலவாரி விட்டுருணும். அப்படியான சம்பவங்களும் வந்து எங்களுக்கு நடந்திருக்கு. அதுகளையும் வந்து நாங்கள் வேற வேறு காணொலியில் பகிர்ந்து கொள்வோம். என்ன மற்றது வந்து கஜன் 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 சில பேர் கொமெண்ட் பண்ணியிருந்த நீங்கள் வந்து நானும் கஜனும் வந்து ஒரே வீடியோ வந்து திருப்ப திருப்ப போடுறோம்ண்டு நேற்றே 3-4 கொமெண்ட்ஸ் வந்துட்டு அதை நான் பார்த்து, நீங்கள் போடுற கொமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ரிப்ளை பண்ணாட்டியும் வந்து அந்த கொமெண்ட்ஸ் பார்த்துருப்பேன், ரிப்ளை கட்டாயமே பண்ணுவேன், உங்களுக்குமே வந்து பண்ணிக்கொள்வேன். அது என்ன பிரச்சனைன்னா வந்து இதுக்கு முதல் நாங்கள் போன ஆட்டோ ட்ரிப்பு வந்து நாங்கள் 3 பேர் போனாங்க. 3 பேரும் வந்து ஒவ்வொரு ஒரு சேனல்லையும் வந்து ஒவ்வொரு ஒரு விதமாக வரும். இப்போ 3 பேரும் போகிற இடம் ஒன்றா தான் இருக்கும், காட்சிப்படுத்துகிறது ஒன்றா தான் இருக்கும். ஆனால் அவற்றை பார்வையில் வந்து வேறு யாராக இருக்கும், காட்சிப்படுத்தல் வந்து வேறு யாராக இருக்கும், அவர் காட்டுற விஷயங்கள் வேறு யாராக இருக்கும், நாங்கள் காட்டுற விஷயங்கள் வேறு யாராக இருக்கும்.
சொல்கிற விதங்கள் பார்வை.
அப்போ நீங்கள் ஒரு கொஞ்சம் பேர் வந்து கொமனாக பார்ப்பீங்க. இப்போ எந்த காணொலி பார்க்குறா, கைண்ட காணொலி பார்க்குறாங்க, அப்படி கொமனாக பார்க்க வந்து உங்களுக்கு வந்து ரெண்டுலேயும் ஒன்று வர்றேன்னா நினைப்பீங்க. ஆனால் அதை விட அவன்டைய ரசித்து பார்க்குறாங்கன்னு ஒரு கொஞ்சம் பேர் இருப்போம், அதே மாதிரி என்டைய ரசித்து பார்க்குறாங்கன்னு கொஞ்சம் பேர் இருப்போம். அப்போ அவையில் அவைகளுக்கு வந்து இது தனியே தனியே நாங்கள் நாங்கள் போடுறோன்றது இருக்கும். ஏன்னா வந்து கயனுக்கு வந்து
ஓ
1,50,000 பேர், எனக்கு வந்து 70,000 பேர். அப்போ வந்து எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்க, ஒரு இரு மடங்கான வித்தியாசம் இருக்குது. அப்போ அவைகளுக்கு வந்து ம்
மற்றது ஒவ்வொருத்தரோட ஆடியன்ஸும் வித்தியாசம். இப்போ எனக்கு கொஞ்சம் ட்ராவல் வீடியோக்கள் பார்க்குறதால இந்திய ஆடியன்ஸ் இருக்குது.
ம்
ஸோ அந்த மாதிரி ஆடியன்ஸுன்ற இதுவும் வித்தியாசப்படும்.
அப்படி வித்தியாசப்படைக்க வந்து வேறு வேறு ஆக்கெல்லாம் பார்த்து கொள்ளிக்கணும். நீங்கள் கொமனாக 2 சேனலும் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு யார் விருப்பமோ அதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.
பார்க்குறாங்களும் இருக்கிறாங்க.
இப்போ நாங்கள் யோசிக்கலை, நாங்கள் ஒன்றை போகிறோம் அப்படின்னு நாங்கள் யோசிக்கலை. ஏன்னா வந்து எங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு ஒரு விதமும் வந்து வேறு, ஒவ்வொரு ஒரு காட்சிகளும் வேறு, மொழி நடையும் வேறு. இப்போ அதுக்கு கீழே வந்து எங்களுக்கு புரிந்தாக்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறீங்க, அது வேறு ப்ரோ, இது வேறு ப்ரோ, அவையில கிடைக்கல.
நான் வேலைகள் ஆரம்பித்ததுலேருந்து இந்த ஆட்டோ பயணத்தில் வராத ஒரு விஷயம் இந்த விஷயம் இந்த வருஷம் வருது என்னென்னா, இப்போ நாங்கள் ஜோக்காக சொல்கிற விஷயங்களை வந்துட்டு இல்லை அவர் உங்களை பிள்ளையாக காட்டுறார், மற்றது இப்போ என்ன வேறு மாதிரி பிள்ளையாக வந்துட்டு உங்கள்கிட்ட சொல்லலாம். அப்படியான விஷயங்களும் இப்போ நடக்கிறத நான் பார்த்துருக்குறேன்.
என்ன நடந்திருக்கு சொல்லுங்கள்.
இல்லை இல்லை, இப்போ இந்த இந்த அன்றைக்கு ஜோக்காக சொன்ன விஷயத்த வந்துட்டு எனக்கு வந்து ஒரு 4 பேர் ஃபோன் எடுத்து அந்த மாதிரி அந்த அப்படி போகுது.
அட
ஆனால் எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையோ எந்த இதுவும் இல்லை. உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு மேபி அப்படி தெரியுதோ தெரியல.
இல்லை, அந்த சுச்சுவேஷனில் இருக்க அவையில் அவையில் அப்படி எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஒவ்வொரு ஒருத்தர்ட்ட இதுகளும் வந்து வேறு. அப்போ நாங்கள் வெம்பலா தான் இப்படி இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ எங்களோட காணொலி பார்க்குறாங்க. இப்போ நேற்று 2-3 பேர் கண்டு நாங்கள் நேரில் காணிக்காவே சொன்னோம், தம்பி சிரிப்பு வருது உங்கள் காணொலியை பார்க்க, மன நிம்மதிக்காண்டி பார்க்குறோம், சந்தோஷமாக இருக்குது ரெண்டு அந்த ஒரு வார்த்தை. இப்போ நாங்கள் என்னதான் கவலையாக இருந்தாலும் எங்களுக்குள்ளே நாங்கள் சண்டை பிடிச்ச மாதிரி காட்டியாவது, எங்களுக்குள்ள நாங்கள் ஒரு என்னென்னு சொல்கிறோம் கோவப்படுற மாதிரி காட்டியாவது உங்களை ஒரு நகைச்சுவைக்குள்ள ஒரு சிரிப்பான விஷயத்துக்குள்ளே கொண்டு போகணுன்றதால தான் நாங்களுமே வந்து அப்படியான விஷயங்களை செய்கிறோம். மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை.
மற்றபடி ஆக்கள் கோவிக்கிற விஷயம் உங்களோட நம்பர் தர இல்லையண்டு அதுக்கு பதில சொல்லுங்க.
என்ன நம்பர் கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. எந்த நம்பர் என்ன பிரச்சனை, நான் நம்பர் பெருசாக ஒரு இடம் போடுறேன் இல்லை. அப்படி கேட்குற நீங்கள் வந்து கொடுக்கலாம். கஜ நம்பர் வாங்க போகிறான், காட்ட போகிறான்.
இல்லை இல்லை இல்லை, ஜெயின் மெசேஜ், ஜெயின் மெசேஜ்.
ஓகே ஓகே, எது பிரச்சனை இல்லை. நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்புகிறீங்கன்னா Alasteen Rock ஃபேஸ்புக் இருக்குது, ALAXTWN என்ற இன்ஸ்டாகிராம் இருக்குது. சரி, தொடர்பு விளக்கத்தையும்
மற்றது ஓகே சொல்லி முடியுங்க.
இல்லை சொல்லு சொல்லு சொல்லு.
மற்றது வந்துட்டு இப்போ சில பேர் கேட்டு நீங்கள் அன்றைக்கு நடக்கிற விஷயத்த வீடியோ எடுத்துகிட்டு போடுவீங்க. அப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தை தாண்டி கிளிநொச்சி போயிடுவோம், ஆனால் நீங்கள் யாழ்ப்பாண வீடியோ பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் மற்றது டிக்டாக்லேயும் போடுவோம்னு நினைக்கிறேன்.
ம்
இடைக்கிடைக்க வேறு இதில் லைவ் போடுவோம். ஸோ எங்கே நிற்கிறோம்ன்றதை நாங்கள் அப்டேட் பண்ணுவோம் இந்த பயணத்தில்.
ம் கட்டாயமே. மற்றது வந்து போன முறை செய்த தவறை நாங்கள் செய்ய மாட்டோம். போன முறை வந்து 25 மாவட்டம் முடிச்சிட்டு திருப்ப ஊருக்கு வரணுமென்று தான் யோசிச்சு கொண்டு இருந்தாங்க. அப்போ ஸ்பீடாக வந்து இப்போ ஒரு நாள்லேயே அது அது ஒரு நாள்லேயே சில வேளை ஒரு மாவட்டம் முடிச்சுட்டு திருப்ப அடுத்த மாவட்டத்தில் போய் அடுத்த மாவட்டம் தொடங்கிட்டு அதில் ஸ்டே பண்ணிட்டு திருப்ப அந்த மாவட்டம் முடிச்சுட்டு அப்படி அப்படி நிற்காம ஓடின தருணங்கள் இருக்கும்.
எங்களை அறியாமலே ஓட வலிக்கிட்டோம்.
ஆனால் இந்த பயணம் வந்து அப்படி இருக்காது. இந்த பயணம் வந்து உங்களோட ஊருக்கு நாங்கள் வரோம்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாள் 5 நாள் சில வேளை ஒரு கிழமையும் இருக்கும்.
ஊருண்ட இதை பொறுத்து உங்களோட இடத்துல இருக்கிற வித்தியாசமான இப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ டூரிஸ்ட் பிளேஸ்ன்றதை தாண்டி இப்போ வித்தியாசமான விஷயங்கள் உங்களோட இதுக்கு தோணும், இதை வந்து டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றலாம் அந்த மாதிரி.
ஊருண்ட
ஸோ அதுகளை நாங்கள் வெளிக்கொண்டுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
அதான் அப்படியான விஷயங்கள் கணக்கு இருக்குது. அந்த விஷயத்தில் என்ன காட்டப்படாமல் இருக்கோ அப்படியான இடங்களில் கணக்கு இருந்தால் நாங்கள் அதையும் காட்சிப்படுத்த போகிறோம். மற்றது வந்து டூரிசம், மற்றது சுற்றுலா சம்பந்தமாக, மற்றது புதைந்து கிடக்கின்ற என்னென்னு சொல்கிற உங்களோட ஊரில் இருக்கிற விசேஷங்கள் வெளியில் தெரியாமல் இருக்குது, தனித்துவமான விஷயங்கள் அப்படி இருக்குன்னா வந்து நீங்கள் இப்போவே அதை நோட் பண்ணி வைங்க. உங்களோட ஊருக்கு வந்து நாங்கள் வர்ற நேரம் வந்து அதுகளையும் வந்து காட்சிப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து உங்களோட ஊரில் நாங்கள் என்ற மாதிரி பின்னுக்கு நாங்கள் ஒரு வேர்டு ஒன்று அடிச்சுக்கிறோம். உங்களோட ஊரில் நாங்களும் நிற்போம், எங்களோட சேர்ந்து நீங்களும் வரலாம், வந்த அனுபவங்களை பெறலாம், கணக்க விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம். உங்களோட ஊருண்ட வரலாறுகள் தெரியணும், வெளியில் உங்களோட ஊருண்ட தனித்துவம் வந்து வெளியில் தெரியணும்னு நீங்கள் இருக்கிறீங்களா இப்போவே தயார்படுத்திக்கிடுங்க. நாங்கள் வர்ற நேரம் வந்து அதுகளை காட்சிப்படுத்தி
மற்றது முக்கியமாக இந்த முறை இந்த கணக்க டூரிஸ்ட் ஆக்டிவிட்டீஸ்ன்னு வந்திருக்குது. ஸோ அந்த விஷயங்கள் வந்துட்டு கொஞ்சம் செலவாக இருந்தாலுமே நாங்கள் செய்கிறதுக்கு மேக்ஸிமம் முயற்சி செய்கிறோம்.
போன முறை வந்துட்டு நாங்கள் இதை செய்வோமா இல்லையான்னு முடிவு எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் ஏகப்பட்ட விஷயங்கள் போன முறையே இருந்தது. ஆனால் போன முறையான ஒப்படைக்க இப்போ கணக்க விஷயங்கள் வந்திருக்கு.
அதான்
அந்த டூரிஸ்ட்டை கவர்ற மாதிரியான விஷயங்கள் கணக்க வந்திருக்கு. ஆக்டிவிட்டீஸ் டூரிஸ்ட் பிளேஸ்ன்றதை தாண்டி இப்போ நாங்கள் போய் செய்யக்கூடிய விஷயங்கள்
அதான் குறிப்பாக என்னென்னா வந்து இப்போ இங்கே இருந்து புலம்பெயர்ந்து இங்கேருந்து வெளிநாட்டுக்கு புலம்பெயர்ந்து போன மக்கள் இருக்கணும் தானே, அவையில்ட அடுத்த ஜென்ரேஷன் இப்போ இங்கேருந்து போனாக்கள் வந்து கட்டாயமே அவன் அம்மா அப்பா சொந்த பந்தம் எல்லாருமே இங்கே இருப்பினோம். அப்போ கட்டாயமே இங்கே வரணும்னு யோசிக்கணும். ஆனால் அவன் பிள்ளைகள் வர்றதுக்கு யோசிக்கணும் தம்பி, எங்கட வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகள் ஊருக்கு வர்றதுக்கு யோசிக்கணும் தம்பி, அவைகளுக்கு விருப்பமே இல்லை, அங்கே என்ன இருக்குன்னு கேட்கணும்னு சொல்கிறீங்க. இங்கே வந்து கணக்கு விஷயங்கள் இருக்குது, அதை காட்டி அவையில திருப்ப எங்களோட தாய்நாட்டுக்கு ஒரு கொண்டு வந்து காட்டலாம்.
ஒரு தொடர்பு படுத்தணும். ஏன்னா அந்த இப்போ முந்தி இந்த இங்கே யுத்த சூழல் வேறு வேறு பிரச்சனைகள் பொருளாதார பிரச்சனைகளுக்கு இங்கே இருந்து நாட்டை விட்டு போனாக்களுக்கு வந்துட்டு நாட்டோட ஒரு பற்று இருக்கும், இது இருக்கும்.
அதான்
அங்கே பிறந்து வளர்ந்தாக்களில் ஒரு பகுதியான ஆக்களுக்கு அப்பா அம்மா சொல்லி கொடுத்து அந்த ஒரு பற்று இருக்கும். ஆனால் அதுக்கு அடுத்தடுத்த ஜென்ரேஷன் ம்
இல்லை முக்கால்வாசி பேருக்கு இருக்குது. இருந்தாலும் அவையில் வந்து அந்த வர்ற இப்போ ஹொலிடேன்ற ஊருக்கு போகிறதாண்டு சில பேர் வந்து விருப்பத்தோடு வரணும், சில பேர் பஞ்சிப்படுவணும். அப்படியான ஆட்களுக்கு வந்து இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸும் இருக்குது, நீங்கள் இங்கே ஊருக்கு வந்தால் அப்படியே போயிட்டு போகலாம் வந்து அது ரெண்டு விஷயங்களையும் காட்டலாம்.
ம்
ஏன்னா வந்து வேறு வேறு நாடுகள் ஒவ்வொரு ஒரு நாடுகளில் செய்கிற விஷயங்களையும் வந்து இலங்கையில் வந்து ஒரு நாட்டிலே வந்து செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
மற்றது காலநிலை வந்து இப்போ இலங்கைன்ற 4 மூலைக்கும் நீங்கள் போனீங்கன்னா 4 காலநிலையை வந்து அனுபவித்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் ஒரு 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 நாள்ல.
மாறுபடுறது மக்கள்.
அப்படியான கணக்கு விஷயங்கள் இருக்குது. அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நாங்களும் செய்கிறதுக்கு முயற்சி செய்கிறோம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு. இதுக்கே வந்து எக்கச்சக்கம் தொட்டுட்டு ஆனால் முயற்சி செய்வோம் என்ன. அந்த மற்றது வந்து டூரிசத்தோட காய்ச்சினாங்களோ அவையிலும் வந்து நல்ல விஷயம் செய்யுங்க என்ற ஒரு அனுமதியையும் தந்திருக்கணும். வேறு என்ன, வேறு ஏதாவது சொல்லியிருக்கா?
ம்
வேறு ஏதாவது ஸ்பெஷலான கொமெண்ட்ஸ் எதுவும் பார்த்தீங்களா?
ஸ்பெஷலான கொமெண்ட்ஸ் உண்டு. கொமெண்ட்ஸ் இப்போ பார்க்குற அளவுக்கு இல்லை.
இல்லை, வீடியோ எடிட் பண்ணுறது தெரியல.
வீடியோ இப்போ போனோன்னா ஓகே, இப்போ ஏன் நேரம் 9:40 நானும் எடிட் பண்ணி ரெண்டோணும் எல்லாம் போட்டு முடிய நித்திரை வந்துடும், படுத்துருவோம்.
ம் ம் சரி, அடுத்தது வந்து சில பேர் கேட்டிருந்தீங்க, இப்போ புதுசாக வந்து பார்க்குறாங்க கேட்டிருந்தீங்கன்னா அந்த மூன்றாவது நிற்கிறது யார், மூன்றாவது நிற்கிறாருன்னு 3 4 கொமெண்ட்ஸு கிட்ட படிச்சிட்டேன்.
நானும்
மூன்றாவது நிற்கிறவர் வந்து அவர் எங்களோட நிற்கிற நண்பர், அவர் நல்ல உறுதுணையாக நிற்கிறார். இந்த வேண்ட வேலைக்கு வந்து இப்போ விடிய கொண்டே விட்டு அவன் ஃபுல் டைம் அங்கே நின்று இப்போ எல்லா சம்மந்தமான பகுதிக்கும் வந்து அவன் நின்றுருக்கிறான்.
ம் ம்
இன்டீரியல் செய்கிறதுக்கு நின்றுருக்கிறான், ஸ்டிக்கரிங், கராஜ் வேலை அப்படி எல்லாத்துக்கும் நின்றுருக்கிறான். அவனுங்களோட உறுதுணையாக நிற்கிற ஒரு ஆள். அவர்கிட்ட வந்து என்னோட நிற்கிற என்னென்னு சொல்கிறது, அவர்கிட்ட வந்து சேனல் இல்லை, என்னோட உறுதுணையாக துணைக்கு நிற்கிறாள்.
ம்
எங்களோட பயணத்தை அவன் மேற்கொள்ளுவான். கடைசி மட்டும் சேனலில் போட்டிருக்கிறான்.
இவன்ட்ட அறிமுகம் எல்லாம் சேனலில் போட்டு
போக போக அவன் வீட்டை உங்களுக்கு காட்டுவோம், அவங்களோட இதையும் காட்டுவோம். அவர்கிட்ட பேர் வந்து ஜேரின். இப்போ புதுசாக பார்க்குற ஆட்களை வந்து சொல்லிக்கொள்கிறேன், ஜேரின் புதுக்குடியிருப்பை சேர்ந்தவர். அவரோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் அது இதெல்லாம் இப்போ பயணம் தொடங்கிக்க இரண்டாவது ஸ்டொப்பிங்கில் அவங்களோட வீட்டு தான் போவோம் தொடர்ந்து.
ரெண்டு இல்லை, அடிக்க நாலஞ்சு வரும்.
இல்லை இல்லை யோசிப்போம்.
யோசிப்போம்.
பாவம். அப்போ அவங்களோட வீட்டை எல்லாம் காட்டுவோம். நீங்களும் தொடர்ந்து அப்படியே பார்த்து கொண்டுங்க. என்னென்னு சொல்கிறது, இப்போ நாங்களுமே வந்து வேறு வேறு இடங்கள்ல இருக்கிற சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் வந்து கனக காலமாக போயில இந்த பயணத்தோட வந்து போகிறோம். நானுமே மறந்துட்டேன். இனி தேடி தேடி தான் பார்க்கணும் வேண்டாம். எல்லாருமே வந்து காத்திருங்கோ. இந்த பயணத்தில் சொந்தங்களையும் தேடுறோம், டூரிஸ்டையும் பார்க்குறோம், பந்தங்களையும் சேர்க்கிறோம். அதோட பார்க்குற உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஃபன்னான ஒரு விஷயங்களை வந்து தரணும். அதில் நான் உண்மையிலேருந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும். எங்களுக்குமே வந்து இவ்வளோ கவலைகள் இருக்குது, இவ்வளோ சோகங்கள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது. இப்போ நாங்கள் சிரித்து கொண்டிருக்கிறோம்னா, நாங்கள் சிரிக்கிறோம், நாங்கள் சாப்பிட்றோம், உனக்கு என்ன பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்கள் யோசிக்க தேவையில்லை. எங்களுக்குள்ளே சொல்ல முடியாத எவ்வளோ சோகங்கள் இருக்குது. இருந்தாலுமே வந்து எங்களோட கஷ்டங்கள் நாங்கள் அழுது எங்களுடைய வறுமையை காட்டி நாங்கள் ஒரு அனுதாபம் தேடுறதுக்கு விரும்பவே இல்லை. எந்த விதமான எதுலேயுமே வந்து நான் அந்த கண்ணீரை காட்டுறதுக்கு விரும்ப மாட்டேன். எங்களுடைய கவலையான சைட்டை காட்டி உங்களையும் வந்து கவலைப்படுத்தி உங்களை உணர்வுகளோட விளையாடுறதுக்கு வந்து நான் விரும்பவே மாட்டேன். என்ன நான் சரி, கயன் சரி, எங்களோட தெரியல யாருமே வந்து விரும்ப மாட்டோம். என்ன உணர்வுகளை காட்டி உங்களோட உணர்வுகளை நாங்கள் பாதிக்க விரும்பலை. இப்போ எங்களை பார்க்க உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரணும்.
இல்லை, அன்றைக்கு அந்த நாங்கள் அதில் நிற்க ஒரு டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் வந்துட்டு சொன்னவரில்ல, இந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்கல அவைக்கு இந்த மன அழுத்தம் குறையுது, அந்த மாதிரி ஒரு வீடியோக்களை நாங்கள் காட்டுற விஷயங்கள் அவைக்கு அது பிடிச்சிருக்கு.
ம் ம் ம்
ஸோ அதை வந்துட்டு சொல்லிக்கல ஓகே நாங்கள் சரியான பாதையெல்லாம் போகிறோம்ன்றது எங்களுக்கு உணரக்கூடிய மாதிரி இருக்குது.
ம் கட்டாயம் கட்டாயம். சரி, இப்போ கிழவியாக இருந்த ராசாத்தியை கொஞ்சமாக குமரியாக மாற்றிட்டோம். சரியா? சடங்கொண்டு வைக்கணும்.
மேக்கப் எல்லாம் போட்டிருக்கு.
மேக்கப் எல்லாம் போட்டிருக்கு, எங்களுக்கே பார்க்க ஆசையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பளபளப்பாக வரும். நாளைக்கு விடிய எடுக்கிறோம். நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது. ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். போய் அங்கே ஆக்கள் என்னன்னு சொல்கிறது, முதலாவதாக ராசாத்தி வெளியாகி அந்த ஃபங்க்ஷனுக்குள்ளே கணக்க பேருக்கு முன்னிலையில் நிற்க போகுது. அவையிலெல்லாம் என்ன மாதிரி பார்க்க போயிடணும்ட்டு நானே ஒரு எதிர்பார்ப்போட காத்திருக்கிறோம். நாளைக்கு தவறாமல் பாருங்க. என்ன அந்த வீடியோவை வந்து உங்களுக்கு தர காத்திருக்கிறோம். முதலாவது ஃபங்க்ஷன், முதலாவது பப்ளிக்காக ராசாத்தியை அந்த களத்தில் இறக்க போகிறோம். ரைட், கொட்டாய் வந்திருக்கேன் எனக்கு. இதோட இந்த வீடியோ நிறைவு செய்கிறோம். நாளைக்கு 6 மணிக்கு ஸ்டிக்கர் ஒட்டுற இடத்துக்கு போகணும். ஒட்டிட்டு எடுத்துகிட்டு ஃபங்க்ஷனுக்கு போகணும். வேறு ஏதாவது டவுட்ஸ்கள், கொஷனுகள், கேள்விகள் இருந்தால் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் எப்பவுமே வந்து இப்போ கண்டாக்ட் பண்ணினா வந்து சில பேர் சொல்கிற நீங்கள் வந்து எடுக்கிற கொள்கிறேன்னு. என்னுடைய தொலைபேசி இலக்கம் வந்து 070 490
நன்றி, எல்லாத்துக்கும் நன்றி. இந்த நம்பரால எனக்கு வராத பிரச்சனையா.
0 சரி சொல்லுவோம், 070 490 96 16. இந்த இலக்கம் வந்து என்னுடைய இலக்கம். வெளிநாட்டிலேருந்து வாட்ஸ்அப்பில் அடிக்கிறேன்டா +94 போட்டு +94 70 490 96 16 என்ற இலக்கத்துக்கு கால் பண்ணினா எங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு கார் ரிங் அடிங்க, நான் திரும்ப கட்டாயமே எடுப்பேன். கால் பண்ணுற எல்லாருக்குமே வந்து பதிலளிப்போம்.
ரைட் ரைட் ஓகே. இதோட இந்த இந்த
இவருக்கு இன்றைக்கு நல்ல நித்திரை.
ஒருத்தர் எடுக்க மாட்டோம், அவையில பிஸியாக இருப்பினோம். Thanks, சந்திப்போம், பாய்.